இத்தனை திமுக அதிமுக பாஜக காங்கிரஸ் கட்சிகளில் அழைப்பு விடுக்கப்பட்டது மரவட்டமா உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கயோ ஒரு மச்சர் தெரியாது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுவதாக காளியம்மாள் அறிவித்திருக்கிறார்

அதான் என்ன விட்டுட்டு போய் நீ வல்ல மனம் போக போக வல்ல மனம் காய் பாட ரெடியா ஆச்சு சீக்கிரம் விலகி போறவங்க வேற ஒரு அரசியல் இயக்கத்துக்கு போறது இயல்பு தானே அவங்க எங்க இருந்தாலும் போய் அவங்களுக்கு விருப்பமான இயக்கத்துல இணைந்து இயங்குவதற்கு நம்ம வாழ்த்தலாம் அவ்வளவுதான் செய்ய முடியும் அப்புறம் ஏன்டா கண்ணு கலங்குது சரி சரி கட்சியிலே இருக்கிறதா கட்சியை விட்டு வேற போய் வேற இடத்துல போய் இயங்கி சேர்ந்து இயங்குறதாங்கிறத முடிவெடுக்கிற உரிமை அவங்களுக்கு புறமுக காட்டிட்டு ஓடாம கடைசி வரைக்கும் என் கூட இருப்பீங்கன்னு சத்தியம் பண்ணுங்க

உங்கள மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டில் அப்ப மழையே பெய்யுது யாரே எல்லாம் செட்டிங்கா அப்படின்னு சிரிக்கிறாங்களா நாம் தமிழர் தம்பிகள் தமிழக சட்டசபைக்கான தேர்தலில் மயிலாடுதுறையில் போட்டியிட காளியம்மாளுக்கு சீட் வழங்கப்படும் என்று உறுதி கூறப்பட்டிருக்கிறதாம் வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரு தாவைக்கா சார்பில் மயிலாடுதுறையில் காளியம்மாள் போட்டி என்று தாவைக்கா வேட்பாளர்களில் ஒருவர் உறுதி செய்யப்பட்டிருக்கிறார் என்கிறார்கள் அப்ப புரியல இப்ப புரியுது இப்போதைக்கு இது குறித்து எதுவும் அறிவிக்க வேண்டாம் என்றும் விஜய் சார்பில் உத்தரவிடப்பட்டிருக்கிறதாம் இத்தனை காலங்களாக தான் ஒவ்வொரு மேடையிலும் திட்டி தித்த திமுக அதிமுக பாஜக காங்கிரஸ் கட்சிகளில் தான் சேர முடியாது என்று தவித்து வந்த காளியம்மாளுக்கு தாமேகா சார்பில் அழைப்பு விடுக்கப்பட்டது மரவட்டமா உனக்கு மசால் வட்ட சைஸ்ல எங்கேயோ ஒரு மச்சர் கிடையாது தெரியாது உடனே இருந்து ஒதுக்கப்பட்டிருந்த காளியம்மாள் செவிசாய்த்து விலகல் முடிவை எடுத்திருக்கிறார் என்கிறார்கள்

இந்த விலகல் பட்டியலில் கடந்த சில மாதங்களுக்கு முன்னரே அடிப்பட்ட பெயர்களில் நாம் தமிழர் மகளிர் அணி ஒருங்கிணைப்பாளர் சீமான் காலியம் ஒரு தொலைபேசி திட்டியதாக செய்திகள் வெளியாகினால விஜயின் தாவேகாவில் ஆதவ் அர்ஜுனா சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோர் இணைய உள்ளதாக செய்திகள் வந்த போது அதில் காளியம்மாள் பெயரும் அடிபட்டது சொல்லுப்பா என்ன பிரச்சனையேதான அப்போது அதை காரியம்மால் தரப்பு மறுப்பு தெரிவித்தது அதே போல ஆதவ் மற்றும் சி டி ஆர் நிர்மல்குமார் மட்டுமே தாவைக்காவில் அப்போது இணைந்தனர் சார் அந்த சமயத்தில் இருந்தே நாம் தமிழர் கட்சி நிகழ்வுகளில் இருந்து சற்று ஒதுங்கி இருந்தார் காலியம் சமீபத்தில் ஒரு பொது நிகழ்வில் கலந்து கொண்ட காளியம்மாளின் பெயரானது சமூக செயற்பாட்டாளர் என்றே குறிப்பிடப்பட்டிருந்தது இதெல்லாம் யார் ரா உடன கேட்டால் யார் ராஹ் அப்போதுதான் இந்த உட்கட்சி பூசல் விவகாரம் பொதுவெளியில் அதிகமாக பேசப்பட்டது அதன் பிறகுதான் தற்போது காளியம்மாள் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விளங்குகிறேன் என அதிகாரப்பூர்வமாக அறிக்கை வாயிலாக தெரிவித்துள்ளார் அந்த அறிக்கையில் கடந்த ஒரு வருட காலமாக ஒரு சமூக மாற்றத்திற்காக ஒரு பெண்ணாக இருந்து எவ்வளவு போராட முடியுமோ என் ஆற்றலையும் மீறி உங்கள் எல்லோர் அன்பாலும் நம்பிக்கையாலும் இந்த களத்தில் நின்றிருக்கிறேன் எனினும் காலத்தின் சூழல் உயிராக எண்ணி வழிநடந்த நாம் தமிழர் கட்சி எனும் இந்த பாதை இத்துடன் முடித்து வைக்கப்படுகிறது என்பதை மிகவும் வருத்தத்துடன் கனத்த இதயத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கு பயணித்ததில் பலரின் அன்பு அக்கறை நம்பிக்கை என் மீதான பாசம் என்ற அனைத்தையும் மனதில் நிலைநிறுத்தியுள்ளேன் என குறிப்பிட்டிருந்த இதில் இறுதியில் அவர் கூறிய வாசகம் தான் சற்றே உற்று நோக்க வைத்துள்ளது தமிழ் தேசியத்தை விதைக்கும் வழியில் எம் பயணம் என்றும் தொடரும் என்று குறிப்பிட்டுள்ளார் அவன் தான் இன்னைக்கு பெரிய வேலை போயிட்டா முன்னதாக தமிழ் தேசியமும் திராவிடமும் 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 தான் தனது இரு கண்கள் என தனது கொள்கைகளை விளக்கியவர் தாவேகா தலைவர் விஜய் கட்சியில் எனது என காலியம்மால் மேலும் உறுதிப்படுத்தும் அமைந்துள்ளது இந்த தகவல் வெறும் யூகமே அதிகாரப்பூர்வ தகவல்கள் வெளியாகும் பட்சத்தில் காளியம்மாள் கூறிய தமிழ் தேசிய அரசியல் பயணம் பற்றிய அறிவிப்புகள் வெளியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது